அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அற்புதமான புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட ஸ்பெஷலே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கவிதை தொகுப்புகளோ அல்ல சிறுகதைகளோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க பதினஞ்சு நபர்களோட மரண வாக்குமூலங்கள், பதினைந்து மரண வாக்குமூல கடிதங்கள். தமிழ்நாடு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திரு உமாமகேஸ்வரன் சார் அவர் வந்து எழுதின அந்த புத்தகம். நிறைய மரணங்கள் நடந்திருக்கும்ல, பாலியல் துன்புறுத்தல்களாக தற்கொலைகள், அப்புறம் படிப்பில் என்னால் இதுக்கு மேலே போக முடியல அப்படிங்கிற ஒரு தற்கொலை, கடன் பிரச்சனையால் நடந்த தற்கொலைகள், அப்புறம் புகுந்த வீடு போன இடங்களில் மாமியார் பிரச்சனை அதற்காக நடந்த தற்கொலைகள், இந்த மாதிரி நடந்த தற்கொலைகளுக்கு இந்த விஷயங்களை பண்ணியிருந்தால் இந்த தற்கொலைகள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், மன ரீதியாக நம்மளை வந்து தன்னம்பிக்கைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை ஒவ்வொரு கடிதங்களுக்கு கீழேயும் கொடுத்துருப்பாங்க. பதினைந்து பேரோட கடிதங்கள் அவங்க என்ன மாதிரி எழுதியிருந்தாங்களோ அதை வந்து அப்படியே பிரிண்ட் அவுட் கொடுத்து இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. அது வாசிக்கும்போது நம்ம அந்த தற்கொலைக்கு முன்னால் அவங்க எப்படி எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கண்ணோட்டமாக பார்க்க முடியுது. எனக்கு பர்சனலாக அஃபெக்ட் ஆனது என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு ஒரு ஒரு மாதம் கழித்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு மேடம் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கடன் பிரச்சனையால் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, கடன் கொடுத்தவர்கள் பேசிய வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு வல்கனராக இருக்குது, என்னால் அதை சகிக்க முடியல, அதெல்லாம் கேட்கும்போது என்னால் அந்த பூமியில் இருக்க முடியாதோ, ஓ தற்கொலை எண்ணங்கள் வருகிற அளவுக்கு என்னோடய மனசு வந்து உடைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு நான் இந்த புக்கை சஜஸ்ட் பண்ணேன். இந்த புக்கை நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா உங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தெரியாது, உங்கள் பிரச்சனைகளை கடந்து போகக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணி இதிலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறக்கூடிய தன்னம்பிக்கை நிறைய கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை சாயங்கால நேரத்தில் கொடுத்துருந்தேன். அவங்க வியாழக்கிழமை எனக்கு கால் பண்ணாங்க. மறுபடியும் பண்ணிவிட்டு, மிக்க நன்றி ராஜா, இந்த ஒரு அற்புதமான புத்தகம், எளிய உரைநடையில் இருக்குது வாசிக்கிறதுக்கு, இப்படி ஒரு புத்தகத்தை எனக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி, நிறைய புத்தகங்களை எல்லாரோடும் பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மன தைரியமாக பேசினாங்க. ஏன் இப்போ இது சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நிறைய சோசியல் மீடியாவில் எல்லோரும் பார்க்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய புத்தகங்களை வாசிங்க. வாசித்து முடிச்சுட்டு அதிலேருந்து கருத்துக்களை நிறைய பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. அது சில பேருக்கு பாசிட்டிவாகவும் பல பேருக்கு வாழ்க்கையோட லட்சியங்களாகவும் அமையும். நிறைய புத்தகங்களை வாசிங்கள், பகிருங்கள்.